ஸ்ரீ சமேத முத்தாரம்மன் யூடியூப் சேனல் பக்த கோடிகள் அனைவர்களும் லைக் பண்ணுங்க,
ஆமா. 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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்க பண்ணுங்க.
பெல் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆமா.
ஆதரவு தாருங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு
ஆமையா.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத sri mutharamman திருக்கோவில் தசரா திருவிழா இன்னும் கொஞ்ச நாள்ல ஆரம்பமாக இருக்கிறது. நாம போன பதிவில் விரதம் அப்படின்னா என்ன, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது, எந்த நேரத்தில் விரதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த பதிவில் தசரா திருவிழாவிற்கு எத்தனை நாள் நம்ம விரதம் இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் மாலை போட்டு விரதம் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம விரதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு நான் விரதம் ஆரம்பிக்க போகிறேன், எத்தனை நாள் நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே நினச்சிட்டு தான் விரதம் இருக்கிறதே நம்ம ஆரம்பிக்கணும். முதல்ல தசரா திருவிழாவுக்கு எத்தனை நாள் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். மகாலய அமாவாசைக்கு மறுநாள் கோவிலை கொடியேற்றி காப்பு கட்டினதுக்கு அப்புறம் தான் முன்னாடிலாம் விரதம் இருக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 100 நாள், 101 நாள், 90 நாள், 81 நாள், 71 நாள் அப்படிங்கிற மாதிரி விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க இப்போ. இதெல்லாம் உண்மையிலேயே சொல்லப்போனால் தேவையில்லாதது. சும்மா பந்தா கட்டுறதுக்காக தான் இவங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல நான் அத்தனை நாள் விரதம் இருந்தேன், இத்தனை நாள் விரதம் இருந்தேன் அப்படின்ட்டு மற்றவங்ககிட்ட பெருமையா சொன்னாலே இத்தனை நாள் இருந்ததற்கான எந்த ஒரு பலனுமே அவங்களுக்கு கிடைக்காது. நாம மற்றவங்க நம்மளை பத்தி பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரதம் இருக்கல. நாம முத்தாரம்மனுக்காக தான் விரதம் இருக்கோம். அதனால நம்ம எத்தனை நாள் விரதம் இருக்கணுங்கிறத அவளுக்கு மட்டும் தெரிஞ்சாலே போதும், மற்றவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான அவசியமும் இல்லை. அதனால உண்மையா பக்தியோட நீங்க வெறும் 10 நாள் இருந்தாலுமே ரொம்பவே போதுமானதுதான். ஆனா காளி வேஷம் கட்டுறவங்க மட்டும் ஒரு மண்டலம் விரதம் இருக்கலாம். அதாவது 48 நாள் இல்லைன்னா 41 நாள் விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது அவங்கள ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வரும். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க 100 நாள், 90 நாள், 80 நாள் விரதம் இருக்கிறதுலாம் தப்புன்னு சொல்ல வரல. ஆனா நான் இவ்வளவு நாள் விரதம் இருக்கேன் அப்படின்ட்டு மற்றவங்க கிட்ட அதை பெருமையா சொல்லாதீங்க. நாம எப்படி விரதம் இருக்கோம் அப்படிங்கிறது முத்தாரம்மனுக்கு மட்டும் தெரிஞ்சாலே போதும், சரிங்களா? அடுத்ததா விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய முன் ஏற்பாடுகள் என்ன அப்படிங்கிறத இன்னும் தெளிவா பார்க்கலாம். முதல்ல விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி அகம் புறம் சுத்தமா இருக்கணும். அதாவது நம்ம மனமும் நம்ம இருக்கிற வீடும் நம்மளை சுத்தி இருக்கிற இடமும் முதல்ல சுத்தமா வச்சுக்கணும். விரதங்கிறது நம்ம வீட்டில தான் இருக்கணும். ஆனா இப்ப எல்லாம் தனியா காளிப்பறை அமைச்சு அங்க விரதம் இருக்கிறாங்க. கூட்டு பிரார்த்தனைங்கிறது நல்லதுதான். ஆனா நம்ம வீட்டை இருளடைய வச்சுட்டு கோவிலை மட்டும் பிரகாசமாக வச்சுட்டு இருக்கிறதுனால எந்த பயனும் நம்மளுக்கு இல்லை. அதனால விரதம் தொடங்குறதுக்கு முதல் நாளே நம்ம வீடு, நம்ம பயன்படுத்தின துணி, போர்வை எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சு நம்ம வீடை நல்லா கழுவி விட்டு தொடச்சி பூஜை அறையை சுத்தம் பண்ணி தெய்வத்தோட படங்கள் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு தயாராக வைக்கணும். முன்னாடிலாம் வீட்டில் ஒருத்தவங்க மாலை போட போகிறாங்க அப்படின்னாலே வீட்டை ஃபுல்லாகவே வெள்ளை அடித்து கழுவி விட்டு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் மாலை போடுவாங்க. அதனால மொத்த வீடையும் வெள்ளை அடிச்சுட்டு தான் நம்ம விரதம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதுக்கு பதிலாக வீட்டை சுத்தம் செஞ்ச பிறகு புண்ணிய தீர்த்தமான கடல் தண்ணியை நம்ம வீட்டுக்குள்ளேயும் நம்ம வீட்டை சுத்தியும் தொளிச்சு கூட நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம். கடல் தண்ணி இல்லாதவங்க ஆத்து நீர், அப்படி இல்லை கிணத்து நீர், அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து அதுல கல்லுப்பு, வேப்பிலை, மஞ்சள் பொடி போட்டு கோமியத்தையும் சேர்த்து வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியேயும் நல்லா தொளிச்சுட்டு கூட நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா, விரதம் ஆரம்பிச்ச அன்னையில இருந்து பூஜை செய்யறதுக்கு தேவையான பொருளை நம்ம முன்னக்கூட்டியே வாங்கி வச்சுக்கணும். பத்தி, சூடம், சாம்பிராணி, முக்கியமா விளக்குக்கான நல்லெண்ணெய், திரி, இது எல்லாமே மொத்தமாவே நீங்க வாங்கி வச்சுட்டு நீங்க விரதத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பூஜை பண்ணக்கூடிய நேரத்துல நம்ம அந்த பொருள் இல்லை இந்த பொருள் எல்லாம் தேடிட்டு இருக்க கூடாது. அது அந்த நேரத்துல அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளுக்கே அது ஏதோ ஒரு விதமா தெரியும், நல்லா இருக்காது அந்த விஷயம். அதனால முன்னக்கூட்டியே வீடை சுத்தம் பண்ற அன்னைக்கே அந்த பொருள் எல்லாம் நம்ம மொத்தமாவே வாங்கி வச்சுட்டு நம்ம விரதம் ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மள பெரும்பாலானவங்க மாமிசம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. அவங்கெல்லாம் நான் மாலை போட போறேன் அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறமாவே குறைந்தபட்சம் ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே அசைவம் சாப்பிட்றத நிறுத்தினா ரொம்ப நல்லது. ஏன் சொல்றேன்னா, நம்ம சாப்பிட்ட மாமிசம் நம்ம உடலை விட்டு வெளியே ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட 48 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது அறிவியல் சொல்லுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 48 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம மாமிசம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம். நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, அதனால நம்ம வீட்டில தான் சமைக்கக்கூடாது, வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவுமே நல்லது இல்லை. நம்ம விரதம் ஆரம்பிக்க போறோம், மாலை போட போறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நம்ம அதை தவிர்த்து நம்ம விரதம் இருக்கிறது நல்லது. அடுத்து மது, பீடி, சிகரெட்டு இந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடியவங்க குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே அதை தவிர்க்க ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்பந்தான் அந்த ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் வரதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நம்ம வாயை திறந்தாலே செந்தமிழாதான் வந்து கொட்டும். அது கூடவே காம எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் வேற இருக்கும். அதனால நான் இன்னையில இருந்து மாலை போட போறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க உடல் அளவிலும் மன அளவிலும் நீங்க தயாராகணும். நம்ம வீட்டை மட்டும் சுத்தம் பண்ணா போதாது, நம்ம மனமும் சுத்தமா இருக்கணும். அப்பந்தான் அது நம்மளை ஒரு நிலைப்படுத்தும். அதுதான் விரதத்தோட முக்கிய பங்கே. அடுத்து மாலை போடுறதுக்கு முத நாளே முடி, தாடி எல்லாம் எடுத்துட்டு நீங்க தயாராகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா காளி வேஷம் கட்டுறவங்க 41 நாள் விரதம் இருக்கிறதா இருந்தா அந்த நாள்ல முடி வெட்டவோ தாடி எடுக்கவோ கூடாது. அதனால மாலை போட போறோம் அப்படிங்கறது முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம தயாராகிறது ரொம்பவே சிறந்தது. அடுத்து நம்ம மாலை போடுற அன்னைக்கு நம்ம காலையிலேயே கோயிலுக்கு போறதுனால எப்படியும் குளிச்சுட்டு தான் போவோம். இருந்தாலும் நம்ம தான் வீட்டுல குளிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால கடல்ல குளிக்காம மாலை போடக்கூடாது, சரியா? அதனால குலசைக்கு போனதுமே கடல்ல நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க மாலை போடணும். அதான் நான் காலையிலே குளிச்சிட்டேன்னு மாச்சப்படாம கடல்ல குளிச்சுட்டு போய் மாலை போடுங்க, அது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மாலை போடுறதுக்கு முன்னாடி நம்ம அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால திருநார் பூசிக்கிட்டு நீங்க கோயிலுக்கு மாலை போட போங்க. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம், முதல்ல அப்பா அம்மா, அதுக்கப்புறம் தான் தெய்வமே. அதனால அப்பா அம்மாவோட ஆசீர்வாதமும் அவங்களோட அனுமதியும் முதல்ல தேவை. அது மட்டும் இல்லாம நம்ம குலதெய்வத்தோட அருளும் ரொம்ப முக்கியம். அதனால உங்களோட குலதெய்வம் எதுவா இருந்தாலும் முதல்ல அந்த கோயிலுக்கு போய் நம்மளோட குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா அவங்களோட அனுமதியும் நம்மளுக்கு ரொம்பவே தேவை. ஏன் சொல்றேன்னா, என்னதான் நம்ம முத்தாரம்மன் நம்மளோட இஷ்ட தெய்வமா இருந்தாலும் அவளோட பரிபூர்ணமான அருள் நம்மளுக்கு கிடைக்கணும்னா முதல்ல குலதெய்வத்தோட அனுமதியும் ஆசீர்வாதையும் கருணையும் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்பந்தான் குலதெய்வத்தோட கருணையோட நம்ம முத்தாரம்மனோட அருளும் நம்மளுக்கு நல்ல முறையில கிடைக்கும். ஒருவேளை மாலை போடுறதுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்துல மாலை போட்டதுக்கு அப்புறமாவது ஒரு நாள் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா வாழ்க்கையில குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம குலத்தை காக்கிறதே குலதெய்வம் தான். ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம முத்தாரம்மனுக்கு விரதம் இருந்து நம்ம வேஷம் கட்டி போனாலும் முதல்ல முன்ன வந்து நிக்கிறது நம்மளோட குலதெய்வம் தான். நம்ம குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னா முத்தாரம்மனோட கோட்டையில நம்மளுக்கு அருளுங்கிறதே வராது. என்னதான் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், நம்ம காளிக்கு ஆடுறோம் சொல்லைக்கு ஆடுறோம்னு சொல்லி சொன்னாலுமே நம்ம குலதெய்வம் வந்து இறங்குனதுக்கு அப்புறமா தான் முத்தாரம்மனே வந்து இறங்குவான். அதனால குலதெய்வ வழிபாடு முக்கியமா பண்ணுங்க. இது வரைக்கும் நான் சொன்ன முன்னேற்பாடுகள் அனைத்தையும் நல்லபடியா செஞ்சு குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு விரதத்தை ஆரம்பிங்க. நல்லதே நடக்கும். நம்ம நினைச்ச காரியத்தை சிறப்பா செஞ்சு கொடுப்பா நம்ம முத்தார் தாய். இதுல ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ இல்ல ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ நீங்க கண்டிப்பா கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சதும் என் குருமார்கள் எனக்கு சொல்லி கொடுத்த அதன் அடிப்படையில தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். ஓம் காளி, ஜெய் காளி, நல்லதே நடக்கும். அடுத்த இன்னொரு பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.